மகா சித்தரான அகத்தியர் சித்த வைத்தியத்துக்கான மருந்துகளை தயாரிக்கிற வேலைகள்ல தமக்கு உதவி செய்யறதுக்காக தகுதியான சீடன் ஒருவரை தேடிக்கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்தணர் குலத்துல பிறந்த ஊமை சிறுவன் ஒருத்தன் அகத்தியரை நாடி வந்தான். அவரும் அந்த சிறுவனை தன்னுடைய சீடனா ஏத்துக்கிட்டு தன் கூடவே இருக்க செஞ்சாரு. அந்த ஊமை சிறுவன் முந்தைய பிறவியில ராமதேவருங்கிற பெயரோடு சித்தரா வாழ்ந்தவர் தான். அகத்தியர்கிட்ட குருகுலவாசம் வேண்டி அது நிறைவேறாமலேயே அந்த பிறவியானது ராமதேவருக்கு முடிஞ்சிருச்சு. அதனால மறுபிறவியில அகத்தியரை தேடி வந்தவர் தான் அந்த சீடன். தன்னுடைய சிஷ்யனை அகத்தியருக்கு ரொம்பவுமே பிடிச்சு போச்சு. சிஷ்யனால பேச முடியவில்லையே தவிர மற்ற விஷயங்களிலெல்லாம் கெட்டிக்காரனா விளங்கியதால போகிற இடங்களுக்கெல்லாம் தன் கூடவே அழைச்சிட்டு போனாரு அகத்தியர். வைத்திய முறைகள், மருந்துகள் தயாரிக்கிற முறைகளையும் கற்பித்தாரு. ஒரு தடவை அகத்தியர் ஒரு முனிவருடைய தீராத தலைவலியை குணப்படுத்துறதுக்காக அவரை பரிசோதிச்சுட்டு இருந்தார். அப்படி பரிசோதனை செஞ்சதுல சின்ன உயிரினம் ஒன்று முனிவருடைய தலைக்குள்ள இருக்கிறது தெரிய வந்துச்சு. தலைக்குள்ள இருந்த அந்த உயிரினத்தை அகற்றினாதான் முனிவருடைய நோய் நீங்கும். கொஞ்சமும் தாமதம் செய்யாம அகத்தியர் மூளை அறுவை சிகிச்சை செய்ய தயாரானார். சிகிச்சை தொடங்கப்பட்டு முனிவருடைய கபாலமும் திறக்கப்பட்டுச்சு. அங்க மூளை பகுதியில ஒரு சிறிய தேரை அமர்ந்திருந்துச்சு. தேரைய வெளியே எடுத்தாகணும். இடுக்கிய கொண்டு தேரையை பிடிச்சா தேரை நகர்ந்து போயிடும். மூளையில நரம்புகள்ல இடுக்கி பட்டு விட்டா இன்னும் சிக்கலாகி முனிவருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் கூடவே இருந்து பார்த்து கொண்டிருந்த சிஷ்யன் ஒரு தாம்பாளத்தை எடுத்து அதுல நிறைய தண்ணீரை நிரப்பி தேரைக்கு பக்கத்துல கொண்டு வந்து வச்சான். தண்ணீரை பார்த்த தேரை உடனேயே தாம்பாளத்துல குதிச்சுது. முனிவருடைய மண்டையோடு உடனே மூடப்பட்டுச்சு. அகத்தியருடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஒரு ஊமை பையன் எவ்வளவு சாமர்த்தியமா விரைவா செயல்பட்டு விட்டான் அப்படின்னு நினைச்சாரு. சிஷ்யரை கட்டி தழுவி பாராட்டி, தேரையை சமயோச்சிதமாக அகற்றி குருவையும் முனிவரையும் காப்பாற்றினாய். இன்று முதல் நீ தேரையராவாய் அப்படின்னு சொன்ன அகத்தியர் அவரோட ஊமைத்தன்மையையும் போக்கி தமக்கு தெரிஞ்ச வைத்திய முறைகள் அத்தனையையும் தேரையருக்கு கற்பித்தார். அகத்தியர்கிட்ட இருந்து வைத்திய ஞானத்தை பெற்ற தேரையர் நாடெங்கிலும் போய் தேவைப்படுவோருக்கெல்லாம் வைத்தியம் செஞ்சு புகழ் பெற்று விளங்குனார். சிறிது காலம் கடந்துச்சு. அகத்தியருக்கு தன்னுடைய சிஷ்யன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பார்க்க ஆவல் ஏற்பட்டுச்சு. தேரையரை தன்னை வந்து பார்க்கும்படி கட்டளையிட்டாரு அகத்தியர். தேரையரும் வந்து குருவுடைய பாதங்களை பணிந்து வணங்குனாரு. தேரையா, எனக்கு ஒரு அபூர்வமான மூலிகை வேண்டும், அதை தேடி கொண்டு வந்து தருவாயா அப்படின்னு கேட்டாரு அகத்தியர்.
கட்டளையிடுங்கள் குருவே, எதுவானாலும் கொண்டு வந்து தருகிறேன் அப்படின்னு சொன்னாரு தேரையர். கண்வெடிச்சான் மூலிகை வேண்டும், கொண்டு வந்து தருவாயா அப்படின்னு அகத்தியர் கேட்டாரு. கண்வெடிச்சான் மூலிகைங்கிறது பார்க்கறதுக்கு கண்கள் மாதிரி அழகான இலைகளை கொண்டு இருக்கும். ஆனா அதை பறிக்கிறப்ப அதிலிருந்து கிளம்புற புகை கண்களை பாதிச்சு பார்வையை இழக்க செய்யும். ஆனா தேரையர் மனம் தளரல. பொதிகை மலைக்காடுகள்ல இந்த மூலிகையை சிரமப்பட்டு தேடினாரு தேரையர். ஒரு இடத்துல அந்த மூலிகை செடியை பார்த்தாரு. பறிச்சா தன்னுடைய பார்வை போயிருங்கிற அபாயம். உடனே அந்த இடத்திலேயே அமர்ந்து அம்பிகைய தியானம் செஞ்சார். தாயே, என்னுடைய குருநாதருக்கு நான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும், அருள் புரிவாய் அம்மா அப்படின்னு பிரார்த்தித்தார். கொஞ்ச நேரத்துல தேரையர் கண் விழிச்சு பார்த்தாரு. கண்வெடிச்சான் மூலிகை ஒரு பெரிய இலைக்குள்ள சுருட்டி வைக்கப்பட்டிருந்துச்சு. அன்னைய வணங்கிட்டு அதை அப்படியே எடுத்துட்டு போய் அகத்தியர்கிட்ட சேர்ப்பித்துட்டாரு தேரையர். அதை பார்த்த அகத்தியர், தேரையா, மருத்துவ உலகத்துக்கு உன்னை தயார் செய்வதற்காகவே இந்த சோதனையை தந்தேன். இந்த மூலிகையை தேடும்போது நிறைய அபூர்வமான மூலிகைகளை பற்றி தெரிந்து கொண்டிருப்பாய். அவற்றின் தன்மைகளையும் பயன்களையும் குறித்து ஒரு நூல் எழுது. பிற்காலத்தில் சித்த மருத்துவ உலகத்துக்கு வழிகாட்டியாக இது விளங்கும் அப்படின்னு சொல்லி ஆசிர்வதிச்சாரு. குருவோட அருள் ஆணைப்படி தேரையர் நூல் எழுத தொடங்கினார். இவர் எழுதின பதார்த்த குண சிந்தாமணி அப்படிங்கிற நூல்ல தாவர வகைகள்ல மரம், செடி, கொடி, இதோடைய வேர், விதை, தண்டு, பட்டை, இலை, பூ, காய், கனி ஆகியவற்றுடைய மருத்துவ குணங்கள் அனைத்தையும் எழுதியிருக்கார். இதை எப்படி ஒன்று சேர்த்து நோய்க்கு தக்கபடி மருந்தா பயன்படுத்துறது அப்படிங்கிற குறிப்புகளும் இந்த நூலில் இருக்கு. தேரையர் நீண்ட காலம் மக்கள் தொண்டும் மருத்துவ பணியும் செஞ்சு முடிச்சு பொதிகை மலையை சார்ந்திருக்கிற தோரணமலை பகுதியில சமாதி பூண்டுள்ளதா சொல்லப்படுது.